ஏன்னு அவரை வர வைக்க ஸ்டேஷனுக்கு போகல? என்னையும் அவங்க வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன்னு இப்படி மாறிட்டேன்?
நான் ஒண்ணும் மாறல, அவன் தான் மாறிட்டானா.
நம்ம சின்ன முதலாளி.
என்ன சின்ன முதலாளி, நீ அப்படி சொல்றதுக்கு ஆரம்பிச்சிட்டியா?
ஏன் அவர் அப்படி கூப்பிட்டா என்ன தப்பு?
தப்பு ஒண்ணு இல்ல. தப்புன்னு யாரு சொன்னா? சின்ன முதலாளி சின்ன எஜமா எப்படி வேணாலும் கூப்பிடலாம். ஆனா நான் போய் அவனை அப்படி கூப்பிடுறது அது மீனா, அது சரியில்லைம்மா. உனக்கு தெரியாது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ராஜாவை ஒரு நாள் டேய் ராஜான்னு கூப்பிட்டுட்டேன். அதை பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம அப்பா ஓடி வந்து புளியா விளாட எடுத்து என்னை பிச்சு விட்டாரு. உடனே ராஜா வந்து என்கிட்ட சொன்னா, டேய் உங்க அப்பா உன்னை அடிச்சுட்டதுனால என்ன போங்க வாங்கன்னு கூப்பிட்ட, அப்புறம் உன் கூட பேசவே மாட்டேன்னு சொன்னாம்மா. அவ்வளவு நல்லவன் தான் அவன். ஆனா இப்ப என்னமோ சீமைக்கு போயிட்டானா, பெரிய படிப்பு படிச்சுட்டானா, யாரு கூடயும் பேச மாட்டானா அப்படின்னு ஊர்ல பேசிக்கிறாங்க. அட என் கூட அவன் பேசாட்டி போனா எனக்கு நம்ம வீடு.
அண்ணே, நீயே என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு அவரை போய் பார்க்காம இருக்கிறது அவ்வளவு நல்லா இல்ல.
ஒப்பந்தன்னானே மறுபடி பாரு, அவன் பணக்கார பையன், நான் ஏழை. அவனுக்கு என் மேல உண்மையான அன்பு இருந்தா நேரா நம்ம வீட்டுக்கு வந்து டே வேலுன்னு ஒரு குரல் கொடுக்கட்டுமே பாக்கலாம். டே வேலு,
என்னடா பாக்குற? நான் தான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
நெசமாவா?
ஏண்டா, நான் அமெரிக்கா போய் படிச்சது என் ஆறுயிர் தோழங்கிட்ட போய் பேசுறதுக்காகவா?
ராஜா, தப்பு தப்பு. சின்னையா, நீங்க ரொம்ப மாறி போயிருப்பீங்கன்னு ஊர்ல உள்ளவங்க எல்லாம் சொன்னாருவ. அது உண்மையா இருந்து நான் உங்களை பார்த்து நீங்க பேசாம போயிட்டீங்கன்னா நான் உங்க மேல வச்சிருக்கிற பாசத்துக்கு ஐயோ நான் செத்து போயிடுவேங்க. அதனாலதான் இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டேன். மன்னிச்சு மன்னிச்சு. ஐயா, சின்னையா, நான் வர்றேன். ஐயா, எங்க போறீங்க? இருங்கய்யா.
உயிருக்குயிரான என்னுடைய நண்பன் வேலுவை பார்க்கணும்னு ஆசையோடு ஓடி வந்தேன். அவன் இங்க இல்ல.
என் பணத்துக்கு மதிப்பு கொடுக்கிற ஒரு பண்ணையாள தான் இங்க பாக்குறேன். அவன் எனக்கு தேவையில்லை.
தம்பி, தம்பி, என்னங்க தம்பி இது?
ஏய், என்ன தம்பின்னு கூப்பிட உனக்கு எப்படா வாய் வந்துச்சு? இந்த கூட கூப்பிடலாம் உனக்கு எவன்டா கத்து கொடுத்தான்? சின்ன வயசுல என்ன நீ வாரான்னு கூப்பிட்டதுக்காக உங்க அப்பா உன்னை அடிச்சப்போ நான் என்னடா சொன்னேன்? என்னடா சொன்னேன்? அதெல்லாம் நீ மறந்துட்டல, நானும் உன்னை மறந்துட்டேன்.
ராஜா நில்லு, என்னை விட்டு போயிடாத ராஜா, என்னை விட்டு போயிடாத.
வேலு,
ராஜா,
டேன்னு கூப்பிடுறா, டேன்னு கூப்பிடுறா, என்ன டேன்னு கூப்பிடுறா.
டேய் ராஜா, டேய் வேலு, வேலு, ராஜா, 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 குசேலர் கதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுல கிருஷ்ண பரமாத்மா குசேலரை தோழான்னு சொல்லி கட்டி அணைச்சப்போ அந்த ஏழை பிராமணனுக்கு எப்படி இருந்திருக்கும்னு நம்ம ஊர் பாகவதர் சொல்லுவாரு. அது எப்படி இருந்திருக்கும்னு நான் இப்பதான் நான் உணர்றேன். சிநேகிதத்துக்கு முன்னால பொண்டாட்டியாவது புள்ள குட்டியாவது குடும்பமாவது தூக்கிடாவுடா.
ஆமா, நீ ஏன்டா ஸ்டேஷனுக்கு வரல?
உன் கண்ணு என்ன தேடிச்சா? என் மேல ஆணையா சொல்லு.
ஆனையாவது குதிரையாவது. ஏண்டா என் கண்ணு உன்னை தவிர வேற யாரா தேடும்? நீதான் வரல, ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்ட.
ராஜா ராஜா, அப்படிலாம் சொல்லாத ராஜா. நான் ஸ்டேஷனுக்கு வந்திருந்தேன், நீ என்ன பார்க்கல, நான் உன்னை பார்த்தேன் ஒளிஞ்சிருந்து.
அண்ணே, நீ பெரிய ஆளுண்ணே.
அட, சின்ன குட்டி மீனா பொண்ணா இது? என்னமா ஜிரு ஜிரு வளர்ந்துட்டா? What a pleasant surprise.
என்ன சொல்ற? தங்கச்சி என்ன சாப்பிடுறேன்னு கேக்குறியா?
இல்ல இல்ல, என்ன பிளசன்ட் சர்ப்ரைஸ்னு.
அந்த இளவு தாண்டா என்னன்னு கேக்குறேன்.
அது வந்து இந்த இது வந்து
ஓஹோ, உனக்கு இங்கிலீஷ் பேசதான் தெரியும், அர்த்தம் தெரியாது போல.
அது இல்லடா, அது வந்து இந்த மகிழ்ச்சிகரமான அல்லது ஆனந்தமான ஆச்சரியம்னு அர்த்தம்.
அப்படி அர்த்தமா? பட்டு அர்த்தம் பட்டு.
மீனா, நீ இன்னும் சின்ன குழந்தையாவே இருப்பேன்னு நினைச்சு இந்த பொம்மையை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல.
என்ன குழந்தை பொம்மை தானே, குடு தங்கச்சிக்கிட்ட இப்பவே தூக்கி பழகட்டும் குடு.
ஆமா, இது உனக்கு, இது வேலுவுக்கு.
என்ன சிச்செல்லாம் வச்சிருக்கு புஸ்தகமா?
இடியட் டிரான்சிஸ்டர்.
அதான் சிஸ்டருக்கு குடுத்துட்டியடா.
ஐயோ, ரேடியோ போட்டி பாடும்.
ஓ, ரேடியோ போட்டியா? அப்படி சீமச்சாமான் தானே பார்த்தேன்.
ஆமா, எப்பா குசேலா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன் குடிசைக்கு கிருஷ்ணன் வந்திருக்கேன். ஊற வச்ச அவல் இல்லைனா பழைய சோறு எறும்பு தயிர் எடுத்து விடு.
எடுத்து விடு, எனக்கு எடுத்து விடு. ஒரு மம்புட்டி வை, அடைச்சி வெட்டுவோம். ராஜா, ஒரு காரியம் செய்வோமா?
என்னடா?
சாப்பிட்ட உடனே தோள் மேல கை போட்டுக்கிட்டு வாடா போடான்னு பேசிக்கிட்டு சாலியா கடத்தரு பக்கம் போயிட்டு வருவோமா?
ஓ
என்னடா ஒரு பயிலும் பார்க்க மாட்டேங்கிறான்? ராஜா, நீ இங்கிலீஷ்ல ஒரு பாட்டு பாடு, அப்பதான் எல்லாரும் பார்ப்போம்.
என்னடா அது இந்த இடத்துல பாடுறத?
சும்மா பாடுறா, சாக்கன் சில்லு வெண்டா இல்லுன்னு ஒரு பாட்டு பாடுவீல, பாடு. சரிடா.
ராஜா, டேய் ராஜா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா, நீ வீட்டுக்கு போடா, நான் பின்னால வரேன்டாடா.
என்ன? சரி சரி, சீக்கிரம் வந்துரு.
போடா போடா. டேய் வீட்டுக்கு தானடா போறடா. சைடா போடா போடா, வர்றேன்டா. டேய் போடா, வர்றேன்டா. என்ன நாயர கந்தசாமி என்ன மாணிக்கம் குண்டு மாணிக்கம் என் ஃப்ரெண்டு மாறி இருப்பான்னு சொன்னீங்களே, எப்படி?
அட, என்னால நம்பவே முடியலையே. நீ வேலுதானா? அவங்க நம்ம பண்ண வீட்டு தம்பிதானா?
எந்த இது அதிசயம்?
இதென்ன அதிசயத்தை கண்ட நாயர? நானும் my friend சேர்ந்து இந்த ஊர்ல என்னென்ன அதிசயத்தை உண்டாக்க போறோம் தெரியுமா? We are going to you wonder doing.
എന്റെ പൊന്നു വേലു തമ്പി, എനിക്ക് വേണ്ടിയതെല്ലാം ഈ ചെറിയ ചായക്കട ഒരു വലിയ ഡീലക്സ് ഹോട്ടലായിട്ട് മാറണം. ഞാൻ മട്ടൻ ബിരിയാണിയും സമൂസാവും പോടണം. രാജാ യജമാന്റെ ദയവ് എനിക്ക് കിട്ടണം, മറക്കലേ.
அதுக்கென்ன நாயர, அடிச்சு வச்சுக்க. காட் பிளஸ் you.
Velu, இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனும் ஜவுளி கடை வைக்கப்படாதுன்னு சின்ன முதலாளிகிட்ட சொல்லணும்.
ஓயே சொல்லியாச்சுன்னு வச்சுக்க.
தம்பி, நம்ம மளிகை கடையும் கொஞ்சம் கவனிக்க சொல்லணும்.
சொல்லணுமா? கவனிச்சுக்கிறேன்.
வேலை என்ன, நான் சொந்தத்துல ஒரு மிஷினை வாங்கி சேசு தையல் நிலையம் உரிமையாளர் சூசை அப்படின்னு அழகா போர்டு போடணும். அதுக்கு ஐயா கிட்ட சொல்லி நீதான் முதல் வாங்கி கொடுக்கணும்.
அது ஈஸி, கொடுத்துறேன்.
அண்ணன், சூஸ் அண்ணன் பரலோகத்துக்கு போனதும் அந்த மிஷின்ல என்ன உட்கார வைக்கணும்னு நீ தானே முதலாளி கிட்ட சிபாரிசு பண்ணணும்.
அண்ணே, எனக்கு ஏதாவது செய்ய சொல்லுங்கண்ணே.
பண்ணிடுறேன் பண்ணிடுறேன், எல்லாத்தையும் பண்ணிடுறேன். இன்னும் யாராருக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் மொத்தமா இப்போ கேட்டு. என்னடா
நல்லா இருந்த கிராமத்துல ஒரே காக்கா கூட்டமா போச்சு. எல்லாத்தையும் புடிச்சாச்சு, இனிமே புடிக்கிறதுக்கு காக்காயே கிடையாது.
மாப்பிள பாத்தில்ல, ராஜா பையன் தோல்ல தோல் கை போட்டுக்கிட்டு ஜாப்னு பார்த்தேன். எப்படி
நாங்கெல்லாம் பாக்கணுங்கிறதுக்காக வலுக்கட்டாயமா கடற்கரை வரைக்கும் கூட்டியாந்து இப்ப கழட்டி விட்டுட்டு நிக்கிற.
நிறுத்துற மாப்பிள, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்? நான் என்ன மத்தவங்க மாதிரி காக்கா பிடிக்கிறோம்னு நினைச்சியா? நீதான் என்ன காக்கா பிடிக்கணும்.
ஏன்?
நானும் மச்சான், உன் ஆள் நம்ம வீட்டுலதான் இருக்குது.
அப்ப போயிட்டு வர்றதா? குட் மார்னிங் மாமா.
அடே வேலு, உன்னைத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், வந்துட்டேன். உட்காரியா?
எழுந்திரி, விலகங்கிட்டு உட்காந்துக்கிட்டே என்ன உட்காரியா?
வயிற்றுக்கு என்ன சாப்பிடுற? காப்பியா, ஓவலா, டீயா?
Don't want anything. I want one cup பச்சை வாட்டர்.
அவ்வளவுதானா?
உனக்கு தான் தெரியுமா நான் ஓசியில எதையும் குடிக்க மாட்டேன்னு.
ஆமா ஆமா. வள்ளி, ஒரு டம்ளர் தண்ணி கொண்டா. Quick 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 quick.
வேலு, எங்க இருந்து வர்ற?
நம்ம பண்ண விட்டு தம்பி ஊரை சுத்தி பார்க்கணும்னு சொல்லி தோள் மேல தோள் கை போட்டுக்கிட்டு, எது மேல கை போட்டுக்கிட்டு, தோள் மேல தோள் கை போட்டுக்கிட்டு தொல்லை பண்ணிச்சு.
தோள் மேல,
சரிடா வாடா காமிக்கிறேன்டான்னு சுத்தி காமிச்சிட்டு வர்றேன்.
என்னன்னு?
சரிடா வாடா காமிக்கிறேன்டான்னு காமிச்சிட்டு வர்றேன். அப்படி கூப்பிடலன்னா தம்பி அவங்க கூட பேசாதான்.
வேலு, உனக்கு மேற்கொண்டு பணம் வேணுமா? அடமான கடமான ஒண்ணு வேணாம், ரொக்கமா தரேன்.
என்ன மாமா இது, நிலத்து மேல வாங்கின கடனை ஏண்டா இன்னும் அடைக்கல, ஏண்டா இன்னும் அடைக்கலன்னு கொட கொடன்னு கொடையுவே. இன்னைக்கு என்னமோ சத்தமே மாறுத, என்ன சமாச்சாரம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா ஒரு இதுக்கு தான்
எதுக்குதான் இதோட நிறுத்திக்கிட்டியா? வாயில இருந்து வார்த்தையை விடு.
விடுறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சின்னையா கிட்ட நீ பழகும் போது என்னை பத்தி ஒரு நாலு நல்ல வார்த்தையை சொல்லி வைய.
சொல்றேன் சொல்றேன், வட்டிக்கு மேல வட்டி வாங்கி ஊர் சனங்க வயித்தெரிச்செல்லாம் கொட்டிக்கிறேன்னு சொல்றேன்.
சின்ன பயல, உன்னை எல்லாம் காக்கா குடிச்சாலே இப்படித்தான்.
யோ ஓ ஓ மாமா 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 கோச்சிக்காத.
இந்தா
என்னது
தண்ணி. ஆமா, நீ தண்ணி குடிக்கிறதுக்கு எங்க வீடு தான் கிடைச்சதா? குளம் குட்டை கிடைக்கல?
என்ன மாறு மாறு நான் சொல்றேன்.
நான் அவளை பழிச்சு நான் சொன்னேன்,
நான் வரும்போதே தாகத்தோட வந்தேன், இங்க வந்து தாகம் வரல.
உன் தாகம் என்னைக்குமே தனியா போறதில்ல.
ஆஹா, என் தம்பி ராஜா பையன் வந்துட்டான். அவங்கிட்ட சொல்லிட்டு உன் கழுத்துல தாலிய கட்டி உனக்கு ஒரு மூக்கணாங்கயிறு போட்டு உனக்கு நான் தண்ணி காட்டல, என்ன அவனே இவனே கூப்பிடு.
அவனே இவனே அதுவே இதுவே, சும்மா அப்படி கூப்பிட்டு பார்த்தேன்.
என்ன பாத்துக்கிறேன்டா,
பாத்துக்கிறியா? இப்பதான் பாத்தியடா, பாக்குறிய, அதான் பாத்திய. உன்னை ஒரே அடி அடிச்சு கொல்லாம விளையாண்டுகிட்டு இருந்துச்சேன். தம்பி, இவன் ஊருக்கு புதுசு, ஆள் புரியாம விளையாண்டு இருக்கான், மன்னிச்சுக்க. ஏல, அது யார் தெரியுமா? பெரிய பண்ண விட்டு தம்பிடா, ஃபீமேல இருந்து வந்திருக்கு.
அப்படியா? நிஜமா தெரியாம செஞ்சுட்டே மன்னிச்சுட்டே.
பெரிய கேரு, உன் கிருதாவை முடியணும். ராஜா, நீ சீமைக்கு போய் எம்புட்டு நாளாச்சு. பேனா பிடிக்கிற கையி சிலம்பு பிடிக்க மறந்துருக்குமோ நினைச்சு பயந்து ஓடி வந்த ராஜா.
டேய், நீ சிலம்பு வீரர் சிதம்பரத்தோட மகனா இருக்கலாம், இவர் தான் அவரோட பிரதம சிஷ்யன் தெரியுமில்ல? வாடா பாக்கலாம்.
ஐயோ, நானா?
எந்த தம்பி இது விளையாட்டு?
விளையாட்டா?
அது பண்ண விட்டு புள்ள, பணம் இருக்கு, அடிக்கலாம், நாம அடி வாங்கிக்கலாம். ஆனா இந்த கோழி பண்ண பயலுக்கு என்னடா கொழுப்பு? இருக்கட்டும், பண்ண விட்டு சிநேகிதன் எத்தனை நாளைக்குன்னு பார்த்து விடுறேன். ஏய் வேலு, நான் நாகப்பாம்பு கரம் வச்சுக்கிட்டே இருந்த சமயத்துல ஒண்ணு முடிக்கிறேன். வேலு, உன் முடிவு என் கையில இருக்குடா, என் கையில இருக்கு.
என்னடா அப்படி பாக்குற? நல்லா இருக்கா?
பரவாயில்ல.
அண்ணே போட்டு பாக்குறியா அண்ணே?
யார் நானா? சீ, எனக்கு போட்ட அசிங்கமா இருக்குண்டா.
என்னென்ன இது உனக்கு போட்டா ரொம்ப நல்லா இருக்குண்ணே. இதான் இப்ப இஸ்டைலு.
இஷ்டம் இல்ல
இஸ்டைல்னா அதான்
அதான் இப்படி இப்படி போட்டு பாப்போமா?
உனக்கு போட்டா சோக்கா இருக்குண்ணே.
சரி, யாரும் பார்த்த போறான், கழட்டு நுழைஞ்சு பாக்குறேன்.
சரி.
அஞ்ச குறைச்சுக்க. நுழை. அம்மா, ராஜா, அம்மா, ராஜா, ராஜா.
மலைக்கோட்டை ராஜாவின் வம்சத்திலே வந்தவையிவே. கள்ளிக்கோட்டை ராஜாவுக்கு பள்ளிக்கூட நண்பன் இவே. பரோடா ராஜாவுக்கு பரோட்டா தட்டு தந்தவை இவே. இங்கே உள்ள ராஜாவுக்கு இங்கிலீஷ் சொல்லி தந்தவே இவே. என் வேஷ பொருத்தம் எப்படி இருக்கு விவரம் சொல்லுடா தம்பி. என் வேஷ பொருத்தம் எப்படி இருக்கு விவரம் சொல்லுடா தம்பி. நான் வேட்டிய விட்டேன் சூட்டுக்கு வந்தேன் நாகரீகத்தை நம்பி நம்பி. வேட்டிய விட்டேன் சூட்டுக்கு வந்தேன் நாகரீகத்தை நம்பி நம்பி. வேஷ பொருத்தம் எப்படி இருக்கு விவரம் சொல்லுடா தம்பி.
சோழ காட்டில் ஒரு பொம்மை ஜோடி சேர்த்ததா உன்னை, ஆடை மாறியது பாஷை மாறியது பாவம் மாறவில்லை அண்ணே. சோழ காட்டில் ஒரு பொம்மை ஜோடி சேர்த்ததா உன்னை, ஆடை மாறியது பாஷை மாறியது பாவம் மாறவில்லை அண்ணே.
மேநாட்டு ஆடையில மோகம் இது, தென்னாட்டு பாணியில பாவம் இது.
உன்னாலே நான் அடைந்த கோலம் இது, கோமாளி போட்டு வரும் வேஷம் இது. தையா தக்க தையா, என் வேஷ பொருத்தம் எப்படி இருக்கு விவரம் சொல்லுடா தம்பி.
பள்ளி நாடகத்து வேடன் லண்டன் வீதிகளில் ஓடி மானை தேடியது பாட்டு பாடியது போன்ற கோலம் இது அண்ணே.
ஆத்தோரம் நாலு முழ வேட்டி கட்டி காத்தாட போய் வரும் வீரனுக்கு நேத்தோடு நாட்டுப்புறம் மாறியது, வேதாளம் கோட்டையில ஏறியது. தையா தக்க தையா. ஸ்ரீராமச்சந்திரனுக்கு லட்சுமணன் தம்பி அல்லோ,
அர்ஜுனருக்கு தர்மராஜா அண்ணனாய் வந்ததல்லோ.
தம்பியுடையான் படைக்கஞ்சான் என்பதல்லோ.
தாய் வேறு ஆனாலும் மனம் ஒன்றுபட்டதல்லோ.
நல்ல நண்பனது நெஞ்சம், இறைவன் வாழ்ந்திருக்கும் மஞ்சம்.
நெஞ்சம் ரெண்டு அதில் எண்ணம் ஒன்று என சேர்ந்த பின்பு எது பஞ்சம்?
நல்ல நண்பனது நெஞ்சம், இறைவன் வாழ்ந்திருக்கும் மஞ்சம்.
நெஞ்சம் ரெண்டு அதில் எண்ணம் ஒன்று என சேர்ந்த பின்பு எது பஞ்சம்? எப்போதும் நல்லவர்க்கு நல்ல இடம் தப்பாமல் கொண்டு வரும் தெய்வம் அது. முன்னோர்கள் சொல்லி வைத்த வார்த்தை இது, என்னாலும் வாழ்ந்திருக்கும் அன்பு இது. தையா தக்க தையா.
ராஜா!
ராஜா.
என்னடா அது?
பாத்தியா ராஜா பூமிய எப்படி நல்லா இருக்குன்னு பவுனு போட்டு பவுன் எடுக்கா. வெளியூர் காரணம் இங்க வந்து நம்ம பூமியை பார்த்து பொறாமப்படுறானுவ.
டேய், இப்ப இந்த பூமியை பார்த்து வெளியூர்காரங்களா பொறாமப்படுறாங்க. அடுத்த வருஷம் இதே நிலத்தை தூரம் நின்னு பார்த்து பெருமூச்சு விட போறாங்க.
அப்படின்னா சாகுபடி அதிகப்படுத்துறதுக்கு அமெரிக்காவில இருந்து புதுசா ஏதாவது படிச்சுட்டு வந்திருக்கியா?
சாகுபடியா? நீ ஒண்ணு. டேய், விவசாயத்தை நம்பிக்கிட்டு இருக்கிற நம்ம ஊரை தொழில்மயமாக்க போறேன்.
எப்படி எப்படி?
இந்த வயலை எல்லாம் அழிச்சிட்டு, ஆமா, இந்த வயலை எல்லாம் அழிச்சிட்டு அங்க ஒரு பெரிய மில்லு கட்ட போறேன்.
ராஜா, உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிருக்கா? அவன் நாட்டுல உணவு பத்தாக்குறோம் உணவு பத்தாக்குறோம் லபோ லபோ லபோன்னு சத்தம் போடுறான். அதை அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி சொல்லுவியா? வயலை போய் அழிக்கிறேங்கிறிய. பரம்பரை பரம்பரையா உங்க குடும்பமே விவசாய குடும்பம். அந்த பணத்துலதான் நீ அமெரிக்காவுக்கு போய் படிச்சுட்டு டர்ரு புர்ருன்னு பேசிட்டு வந்திருக்க. அதை மறந்துட்டு வயலை அழிக்கிறேன்னு சொல்லாத ராஜா, ரொம்ப பாவம்.
டேய் வேலு, நீ பாட்டி காலத்துல இருக்கிற. உலகத்துல முக்காவாசி காரியங்களை எந்திரமே செய்யுது. ஏன் மனுஷனே எந்திரமாயிட்டான். நாம தான் பழைய கலப்பைய தூக்கிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு பின்தங்கிட்டு இருக்கோம்.
ராஜா, நீ சொல்றதெல்லாம் சரின்னு உனக்கே தோணுதா?
டேய், நான் சரியா தாண்டா பேசுறேன். நான் வெளிநாட்டு நிபுணர்கள் எல்லாம் கலந்து பேசி ஒரு முடிவோட ஊர் திரும்பி இருக்கேன். அந்த முடிவை யாராலையும் ஏன் என்னாலேயே மாத்திக்க முடியாது. இந்த காட்டூரை எல்லாரும் குக்கிராமம் தானே சொல்றாங்க. அதை நான் என் வாழ்நாள்ல எவ்வளவு பெரிய பட்டணமா மாத்தி காட்டுறேன்னு பாரு.
நிஜமாவா?
ஆமாண்டா, ஒண்ணு பின்னால் ஒண்ணா எவ்வளவு தொழிற்சாலைகளை கட்டுறேன்னு பாரு. அதை பார்த்து நீ ஏன் சந்தோஷப்பட போறடா. வேலு, இப்பவே இந்த நிலத்தை நல்லா பார்த்து வச்சுக்க. என்ன கொஞ்ச நாள்ல இந்த நிலமெல்லாம் கட்டடமா மாறிடும்.
எல்லா நிலவுமா?
உன் நிலத்தையும் சேர்த்து தாண்டா சொல்றேன். நாளைக்கு நான் கட்ட போற தொழிற்சாலையில உனக்கு சொந்தம் இல்லாம போயிட மாட்டேன் நான் சொல்ல போறேன்.
ராஜா, நான் என்ன சொல்றேன்னா,
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், நான் சொல்றதை கேளு. வா, கார்ல ஏறிக்கிட்டு ஜாலியா ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்.
வேண்டாம் ராஜா, நான் வரப்பிலேயே போறேன், நீ கார்ல போ.
வாடா, நான் பெருசா பிகு பண்ணிட்டு வா, ஏற கார்ல.
திருடுற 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 திருடுற.
என்னப்பா தாயினா பண்ண தலையில அடிக்கிறிய?
ஏண்டா கடையை பாத்துக்கிட்டானு போனா ஹேண்டில் பார காணா, பம்ப் செட்டை காணா, ஸ்பானரை காணா, திருட்டு போயிடுச்சுன்ற. கடையில உன்னை விட்டா வேற வேணா திருடுவான்.
என்னப்பா என்ன மாத்திரம் சொல்ற? நீ நானே கடையில இருக்கிற.
அப்ப என்ன திருடன்றியா? கூட்டு
இருப்பா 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 இருப்பா. இந்த பாருப்பா, நம்ம சைக்கிள் கடை, பம்பு, ஸ்பானரு, ஹேண்டில் பேர் எல்லாம் இதுல இருக்குது.
அதானே, என்னடா அது? நம்ம கடை சாமான்ல வேற யார் பேரை போட்டுருக்குது? அட பாவி, எவனோ திருடி எங்க அப்பா கிட்ட வச்சிருக்கிறான், அவனும் பணம் கொடுத்துருக்கான் பாத்தியா?
அட படுபாவி,
யார சொல்ற?
தான் எங்க அப்பனை சொல்ற படுவாவின்னு.
ஐயா சாமி ஆண்டவனே.
யோ சோறாலையா போயா வாயா வந்துருக்கண்ணா வா வா.
தம்பி, இனி ஏந்த வேண்டிய திருவோடு தான். என் சகல விதமான சங்கம சொத்தையெல்லாம் உங்க அப்பா வட்டியில மூழ்கடிச்சிட்டாரு.
யோ, வட்டி கடல் நீலமேகம்னு தெரிஞ்சு அங்க கொண்டு போய் அடகு வச்சா முடிவு இப்படித்தான் நடக்கும்.
இப்ப என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நடுத்தருவுல நிக்குது.
நடுத்தருவியா? வண்டி ஏதாவது வேற போதியா? தள்ளி நிக்க சொல்லியா?
கடனா தராட்டியும் கூட தர்மமா ஒரு 10 ரூபா கொடுங்க. உயிர் பிச்சை கொடுங்க தம்பி.
ஐயோ, உயிரை பிச்சை எடுக்காதுங்கப்பா. யோ, உன்னை இந்த அபாயத்திலிருந்து காப்பாத்துறதுக்கு ஒரு உபாயம். டே குண்டா, அத பாரு அண்டா, அதை இப்படி கொண்டா. இப்போ இந்த பாத்திரம் உன்னுது, அடகு வை.
ரொம்ப புண்ணியம் தம்பி, நான் வர்றேன்.
எங்க எங்க போற?
அடகு வைக்க.
யோ, சரியான கிராக்கியா வந்து வாச்சிருக்கிற, எங்கிட்டே வையா.
ஐயோ, உங்க அப்பா அடையாளம் கண்டுக்கிட்டா?
யோ, இது என்ன தங்கமா வெள்ளியாயா? எங்க அப்பா அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு. அது வருது, அது வருது, அடகு வைக்கிற மாதிரி ஏதாவது பேசு.
தம்பி, இத வச்சுக்கிட்டு ஒரு 50 ரூபா கொடுங்களேன்.
என்னது இதுக்கு 50? தண்ணி ஊத்துற பாத்திரம் 15 ரூபாய் தான் கொடுப்பேன்.
என்ன இருந்தாலும் பொருள் மதிப்புன்னு ஒண்ணு இருக்கே.
இந்த பாத்திரத்தோட மதிப்பு எங்கிட்ட சொல்றியா? 15 தான் கொடுப்பேன், இஷ்டமா இல்லையா?
சரி, காகிதம்
என்னத்துக்கு காகிதம்? ஒரு நம்பிக்கை வச்சு வாங்கிட்டு போயா.
கொடுங்க.
அப்பா ஒரு 15 கொடு. வட்டிக்கு 5 ரூபா, இந்த 10 ரூபா. இன்னும் ஏன் நிக்கிற?
நான் ஏன் நிக்கிறேன்?
மகா மகா மகா
அப்பா அப்பா அப்பா,
இப்ப தாண்டா நீ என் மகன். நான் நினைச்சது சரியா போச்சு. பரம்பரை குணம் உன்னை விட்டு போகுமா?
நீங்களும் பாக்கெட்ல கை விடுவீங்களா?
இல்லை, பல்ல உடைச்ச வாடா. நான் கொஞ்சம் இறக்க சித்தம் உள்ளவன்.
கொஞ்சம்
போருமே. அந்த பயல நீ புடி புடின்னு புடிச்ச பாரு, அதுல எப்படி அசந்தான் பாத்தியா? நானா இருந்தா 20 ரூபாய கொடுத்து 10 ரூபாய் நஷ்டப்பட்டிருப்பேன். கையெடு இடத்த மாத்திட்டனே. இந்த
ஏன்பா அப்பா, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க இல்லையா?
அதுல என்னடா சந்தேகம்?
அப்பா, கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டா தங்க பதக்கம் தர்றாங்களாமே, தெரியுமா?
ஆமா, நான் கூட பத்திரிகையில படிச்சேன். எல்லாத்துக்குமே கொடுப்பாங்களா?
கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டா எல்லாருக்குமே தர்றாங்க.
சம்மு, நீயும் வள்ளியும் தாய் இல்லாம இருக்கிறீங்கிறத நினைக்கும் போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்பா,
அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க, ஏன்டா தாய் இல்லாத பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இப்படி கஷ்டப்படுற, ஏதாவது ஒரு தாயை கொண்டாயேன்னு சொல்லுவாங்க.
எப்பா,
இனி உங்களை தாய் இல்லாம வச்சிருக்க நான் விரும்பவே இல்லை. ஏதாவது ஒரு தாயை நான் இங்க கொண்டாடத்தான் போறேன். ஆனா நான் இந்த தங்க பதக்கத்துக்காக சொல்லலடா.
ஐயோ ஐயோ எப்பா, பணத்துக்காக நீ எதை வேணா செய்வேங்கிறது எனக்கு தெரியும்பா. நான் சொல்ல வந்தது
பல்ல உடப்பேன். ஏன்டா மூடுற?
உடப்பிய
தெரியுதுல்ல? ஏலே, நீ அந்த டீ கடைக்கார குட்டி பேசிக்கிட்டு இருந்தா நான் பார்க்கல நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா?
வயசான காலத்துல பண்ற வேலையா இது? சின்னவங்க பண்றதெல்லாம் ஒளிஞ்சிருந்து பாக்குறது.
ஏண்டா அந்த தங்க பதக்கத்து விஷயத்தை நீ எதுக்கா எடுத்து எனக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? இந்த வீட்டுல நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. ஆமா சொல்லிவிட்டேன்.
நாளைக்கே சாக போறியா?
சாமாட்டேன். எனக்கு அதிர்ஷ்ட உச்சகட்டத்தை எட்டி நிக்குதுடா.
கிழிக்குது,
கிழிக்கும். உதயல் கிடைச்சாலும் கிடைக்காத, விட்டுட்டு தவிக்காத.
எப்பா ஒரு வார்த்தை சொல்லி வைக்கிறேன், உன் கண்ணு தெரியல, அந்த பொண்ணை தொட்டு தாலி கட்டி இந்த வீட்டுக்கு நான் கொண்டு வரல.
என்ன
அநியாய வெட்டி நீர நேரம் புள்ள சைக்கிள் கடை சண்முகங்கிற சம்முன் நான் இல்ல.
நீயா பாத்துக்கலாம்?
பாக்கலாமா?
பாத்துக்கலாமா?
பாக்கலாமா?
அண்டா விடு.
பாக்கலாமா? பாக்கலாம்பா, பாக்கலாம்பா, பாக்கலாம்பா.
அண்டா விடுங்க, அண்டா விடுங்க.
நீ இருக்கிற
உள்ள அண்டாவை காண நான் தேடிட்டு இருக்கேன். இங்க அப்பாவை பிள்ளை இதை வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்கீங்களா?
என்னது உள்ள இருந்த அண்டாவா இது?
ஆமாப்பா, போன வருஷம் பொன்னம்மா கொண்டு வந்து உங்ககிட்ட அடகு வைக்கல, அதுதான் இது.
ஐயோ அட பாவி, 15 ரூபா போச்சே. இலை அந்த அஞ்ச கொண்டா.
அதுக்கு வேற ஆளை பாருங்க.
டேய், புள்ளை கூட பார்க்காம உன்னை போலீஸ்ல சொல்லி
சும்மா நிறுத்துங்கப்பா. இந்த ஹேண்டில் பாரு, பம்பு, ஸ்பேனர் எப்படி வந்துச்சு?
அடகு வச்சா
வச்சா என் கடையில இருந்து திருடி கொண்டு வந்திருக்கிறான். டேய், நீ போய் ஸ்டேஷன்ல சொல்றா, இங்க ஒரு ஆளு திருட்டு பொருள் எல்லாம் வாங்குறாருன்னு. இவரை உள்ள தள்ளட்டும்.
சொன்ன உடனே
ஆமா, இதெல்லாம் ஒன்னதான்.
ஏப்பா இப்படி சண்டை போடுறீங்க? வாங்க வாங்க சாப்பிடலாம்.
பாபா சாப்பிடுப்பா. இது ஓப்பா, நீ என்னடா என்ன அப்பான்னு கூப்பிடுற? நீ எப்ப பிறந்த?
அப்பானாலும் மெட்ராஸ் அப்பா, நீ வாப்பா.
போப்பா. ஏய், எடுத்துடா.